வீட்டுக்கு கிளம்புறியா தீபக்? புள்ளி, உன் சொந்த ஊர் என்ன பேட்ஸ்மேன்? நன்றாக செல்கிறது. தீபக் சாமி சொல்றது போங்க சாமி. தீபக் வரேன் மாப்ள. ஓ போயிட்டு வரியா? போயிட்டு போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா. புள்ளி சிவகங்கை ஓகேடா. சாப்பிட்டு சாப்பிடுவான். சாப்பிட்டு சாப்பிட்டு வா, ஓகேவா? சிவகங்கையா பேட்ஸ்மேன்? சிவகங்கை எங்க இருக்கு? துவரங்குறிச்சி தாண்டி இருக்கே அந்த ஊராப்பா சிவகங்கை? பேட்ஸ்மேன் சிவகங்கைனா இங்க துவரங்குறிச்சி பக்கம் ஒரு சிவகங்கை இருக்கு, அங்கயா? தீபக் நான்டா ஃப்ரெண்டு மாலை போட்டு இருக்கான் அவன் கூட. ஓ மாலை போட்டிருக்காரா தீபக்கோட ஃப்ரெண்டு? ஓகே ஓகே. பஜனை போடுறீங்களா? பஜனையெல்லாம் முடிங்க. ஓகே சூப்பராக பஜனை முடிச்சுட்டு சாப்பிடு, ஓகேவா? எப்பா போதுமா? துவரங்குறிச்சி தாண்டி. ஆமாம் விராலிமலை. ஆமாம் விராலிமலை, அதை தாண்டி தான் இருக்கா சிவகங்கை. ஏன்னா இங்கே ஒரு சிவகங்கை இருக்குது, இன்னொரு இடத்துல இருக்கா, அதான் கேட்டேன். ஓகே ஆண்டி, உங்களுக்காக சொல்கிறேன். ஹாய் அப்பா. அவ்வளோதான், நம்ம வந்து எதையும் பகையாக நினைக்க வேணாம். நம்ம எப்பொழுதுமே நல்ல குட் ஃப்ரெண்ட்ஸ் அப்பாவாக நினச்சிட்டு இல்லை. ஹாய் அப்பா அப்படி சொல்லியாச்சு. பிரகாஷ் சுஜிமா ஹாய் அப்பா சொல்லியாச்சு. நீங்கள் தான் பேசணும். நீங்கள் எங்கே கல்லூரியில் படிக்கிறீங்க தோழா? பேட்ஸ்மேன் எங்கே படிக்கிறாரு? அவர் வந்து செனா சீனிவாசன் இங்கே திருச்சியில தானே படிக்கிறாரு. பேட்ஸ்மேன் பேட்ஸ்மேன் எங்கே படிக்கிற? திருச்சி காலேஜ் தானேப்பா? தனலட்சுமி காலேஜா? ஆமாம், அப்போ ஏதோ சொன்னார், எனக்கு சரியா தெரியல. ஆ ஓகேப்பா, ஓகேடா தங்கம். மெகா லைன்ல இருக்கியா? சுஜி கேட்குறாங்க. பேட்ஸ்மேன் எந்த காலேஜு? சிவகங்கையிலேருந்து இங்கே வந்து படிக்கிறீங்களா? சிவகங்கையிலேருந்து இங்கே வந்து படிக்கிறீங்களா? காணோம் நம்ம பேட்ஸ்மேனை, ஆளை காணோம். ஹாய் பேட்ஸ்மேன் சொல்லுங்க. பேட்ஸ்மேன் சொல்லுங்க. பார்லிஜி பாப்பா ஜுஜியா? பார்லிஜி பாப்பா ஹாய். பார்லிஜி பாப்பா. அப்பா டுடே எப்படி போச்சு மெகா? டுடே எப்படி போச்சு? பேட்ஸ்மேன் எங்க வந்தாரு? ஆளை காணோம். ஹாய் பேட்ஸ்மேன், எங்கப்பா ஆளை காணோம்? வந்தீங்க, ஆளை காணோம். வர்றதே ரொம்ப நாளைக்கு ஒசரம் வர்றது, வந்துட்டு பேசாம கூட ஓடிடுறது. சொல்லுங்க அம்மு. சிவகங்கை யார் ஊர்? திருச்சி மாவட்டம் தானே? ஆமா புள்ளி, திருச்சி மாவட்டத்துல தான் இருக்கு. ஆமா. ஸ்பேனர் வாங்க ஸ்பேனர். ஹாய் ஹாய் ஸ்பேனர், என்னாச்சு? திருச்சி மாவட்டம் தான். பேட்ஸ்மேன் எங்க படிக்கிறீங்க? தனலட்சுமி சீனிவாசன் இல்லையா? பேட்ஸ்மேன் அங்கே தான் படிக்கிறதா கேள்விப்பட்டேன். பார்லிஜி பிஸ்கட் டேஸ்ட் பண்றது இல்லை. ஓ, பார்லிஜி பிஸ்கட் தான் இருக்கு. பார்லிஜி வேற என்ன இருக்கு? அதுதான் நானும் கேட்டேன் புள்ளி. புள்ளி மாப்பிள்ளை நீங்க எந்த ஊர்? அப்பதான் வந்து பேட்ஸ்மேன் எந்த ஊர்ல படிக்கிறேன்னு சொல்லுவாரு. அந்த பிஸ்கெட் ஆட் பண்ணி ஒரு பாப்பா வரும். முத்துக்குமார் முடிந்து விட்டது. அதன் ரீசார்ஜ் பண்ணீங்களா? ஓ சூப்பர் சூப்பர், ரீசார்ஜ் பண்ணிட்டீங்க. ஓகே. சரி மெகா, ஹோம் போயிட்டியா? நான் அயல் நாட்டில் இருக்கிறேன் தோழா. புள்ளி அப்ப சக்தியா நீங்க? புள்ளி சக்தி தானே? புள்ளி சக்தியா?